சஷ்டி விரதம் என்பது முருகக் கடவுளுக்கு மிகவும் முக்கியமான விரதமாகும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் முறை, அதன் வரலாறு மற்றும் முக்கியத்துவம் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சஷ்டி விரதத்தின் வரலாறு. சஷ்டி விரதம் முருகப்பெருமான் சூரபத்மன் என்ற அசுரனை வதம் செய்த நிகழ்வை குறிக்கிறது. சூரபத்மன் பெற்ற வரத்தால் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பல துன்பங்களை கொடுத்தான். அவனை அழிக்க முருகப்பெருமான் அவதரித்து ஆறு நாட்கள் கடும் போர் புரிந்தார். ஆறாவது நாளான சஷ்டி திதியில் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்தருளினார். இந்த வெற்றி திருநாளே சூரசம்ஹாரம் என்று கொண்டாடப்படுகிறது. விரதம் இருக்கும் முறை. சஷ்டி விரதம் என்பது ஆறு நாட்கள் அனுசரிக்கப்படும் ஒரு கடுமையான விரதமாகும். கடும் விரதம் ஆறு நாட்களும் உணவு, தண்ணீர் அருந்தாமல் இருப்பது. இது மிகுந்த உடல் வலிமை மற்றும் மன உறுதி தேவைப்படும் விரதமாகும். மறுவிரதம் முதல் ஐந்து நாட்கள் ஒரு வேளை மட்டும் பால், பழங்கள் அல்லது மிகவும் குறைந்த அளவு உணவு எடுத்துக்கொள்வது. ஆறாவது நாளான சூரசம்ஹாரத்தின் போது முழுமையாக எதுவும் சாப்பிடாமல் இருப்பது. பழ விரதம் ஆறு நாட்களும் பழங்கள் மற்றும் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொள்வது. விரதம் இருப்பவர்கள் தினமும் கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற முருகனுக்குரிய பாடல்களை படிப்பதும் கோவிலுக்குச் சென்று முருகப் பெருமானை வழிபடுவதும் வழக்கம். விரதத்தின் பலன்கள். சஷ்டி விரதம் மனதிற்கும் உடலுக்கும் நன்மை தரும். முருகப் பெருமானின் அருளால் இந்த விரதத்தை மேற்கொள்வோருக்கு பல நன்மைகள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. நோய்கள் நீங்கும், உடல் நலனில் உள்ள குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஒரு முக்கிய நம்பிக்கை. துன்பங்கள் அகலும், வாழ்க்கையில் உள்ள தடைகள் மற்றும் துன்பங்கள் நீங்கி வெற்றி கிடைக்கும். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் ஆறாவது நாளான சூரசம்ஹாரத்திற்குப் பிறகு முருகன் கோவிலில் வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்வார்கள். ஏழாவது நாள் திருமண நாள். விரதத்தை முடித்து உணவருந்துவார்கள்.